அட வெக்கம் கேட்டவங்களா, இதுக்கு எதுக்கியா வெள்ளையும் சொல்லையுமா திரியணும் இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் salem மாவட்டத்துல உள்ள வாழப்பட்டியில வந்து ஒரு தனியார் வங்கி கடனை வசூலிக்கிறதுக்காண்டி ஒரு கீழ்த்தனமான வேலையை வந்து பண்ணிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஒரு சில பிரைவேட் பேங்க்ஸ் வந்து கொடுத்த கடனை வசூலிக்கிறேன் அப்படின்ற பேர்ல ரொம்ப கீழ்த்தனமா வந்து நடந்துக்குவாங்க. அந்த வகையில வந்து வாழப்பாட்டியில வந்து என்ன நடந்திருக்குன்னா, பிரசாந்த் அப்படின்றவரு தன்னோட மனைவிக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்காண்டி ஒரு பிரைவேட் bank கிட்ட இருந்து 35,000 ரூபாய் கடன் வந்து வாங்கியிருக்காருங்க. சோ அந்த கடனை வந்து பாத்தீங்கன்னா வாரம் வாரம் 770 ரூபாய் 52 வாரம் வந்து தொடர்ந்து வந்து கட்டணும் அப்படின்ற ஒரு தவணை முறையில இந்த ஒரு கடனை வந்து வாங்கியிருக்காரு. வார வாரம் பணம் கட்டிட்டே வந்திருக்காரு. திடீர்னு ஒரு வாரம் மட்டும் அவர்னால வந்து பணம் வந்து கட்ட முடியல. சோ அப்ப அந்த சமயத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பேங்க்ல இருந்து பிரசாந்துக்கு வந்து கால் பண்ணி நீங்க வந்து இந்த வாரம் வந்து பணம் கட்டணும் அப்படின்னு வந்து சொல்ல முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா பிரசாந்த் வந்து அப்ப அந்த சமயத்துல காலை வந்து அட்டன் பண்ணல. உடனே வந்து அந்த பிரைவேட் பேங்க்ல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஊழியரை வந்து அவரோட வீட்டுக்கு அனுப்பி இந்த தவணை வந்து வாங்கிட்டு வர வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா bank ஊழியரான சுபா வந்து பிரசாந்தோட வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அங்க போய் பார்த்திருப்பாங்க. ஆனா பிரசாந்த் வந்து அப்ப இல்ல, அவங்களோட மனைவியான கௌரி சங்கர் மட்டும்தான் அவங்களோட வீட்டுல வந்து இருந்திருக்காங்க. மத்தியானம் வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்திருக்காங்க, பிரசாந்த் வருவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கடைசி வரைக்கும் வரவே இல்லை. உடனே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த bank ஊழியரான சுபா வந்து, நீங்க வாங்க கிளம்புங்க, பேங்க்குக்கு கிளம்புங்க, உங்க கணவர் வந்து எப்ப தவணை வந்து கரெக்டா கட்டுறாரோ அப்ப வந்து உங்களோட கணவர் வந்து உங்களை வந்து கூட்டிட்டு வந்துடட்டும், நீங்க வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து போயிட்டாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேங்க்குக்கு போய் அவங்களோட மனைவி கௌரி சங்கர் வந்து இந்த மாதிரி காசு கட்டலன்னவனே என்னை பேங்க்குக்கு கூட்டி வந்துட்டாங்க, அதனால தயவு செஞ்சு உடனே வந்து பணத்தை கட்டுங்கன்னு சொல்லிட்டு பேங்க்ல இருந்த மேனிக்கு போன் பண்ணி வந்து பேசியிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே பதறி போய் பிரசாந்த் வந்து ஓடி வந்து பேங்க்ல 770 ரூபா அந்த வார தவணை வந்து கட்டி அவங்களோட மனைவி வந்து மீட்டு கூப்பிட்டு போயிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால மிகப்பெரிய வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நெட்டிசன்ஸ் எல்லாருமே அந்த பிரைவேட் பேங்க பயங்கரமா கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. கொடுத்த கடனை வந்து வசூலிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாமா கீழ்த்தனமா வந்து செயல்படுவீங்க, உண்மையிலே உங்களை நினைக்கும் போது ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த பிரைவேட் பேங்கை பயங்கரமா விமர்சனம் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த பிரைவேட் bank வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பிரசாந்த் அவர்களோட மனைவியை வந்து பேங்க்ல கூட்டு வந்து உட்கார வச்சாங்க பாத்தீங்களா, கிட்டத்தட்ட நைட்டு 7:30 மணி வரைக்கும் உட்கார வச்சிருக்காங்க. அதாவது பிரசாந்த் அவர்கள் வந்து எப்ப வந்து அந்த கடனை வந்து கட்டுறாரோ அப்பதான் அவங்களோட மனைவி வந்து வெளியே விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரம் வரைக்கும் பேங்க்லயே வந்து உட்கார வச்சிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போதுதான் நிறைய பேர் விமர்சனம் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு கடனை வசூலிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தன்னோட மனைவியை வச்சாலா வசூலிப்பீங்க? இருந்தாலும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ஓவரா தெரியலையா? பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வந்து கொடுங்க. பாவம் அந்த பெண்ணோட மனநலம் வந்து எப்படி இருந்திருக்கும்? அந்த டைம் வரைக்கும் bank ல உட்கார்ந்துருக்கும் போது பாவம் அவங்க எவ்வளவு தூரம் வந்து ஃபீல் பண்ணிருப்பாங்க. ஏன் தான் இந்த மாதிரி வந்து இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அந்த பிரைவேட் bank கை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.